தேர்தல் கமிஷன் நடவடிக்கையை இது ஜனநாயகத்துக்கு விடப்பட்ட மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்று கூறியுள்ளார் அமைச்சர் துரைமுருகன். இதை எப்படி பார்க்கிறீங்க?
வணக்கம் தலைவரே. இதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னாக்கா, இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் ஒன்று வந்துருச்சுன்னா முதல் எடுத்தோடனே எலெக்ஷன் கமிஷனை குற்றம் சொல்லி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய தேர்தல் முடிவுகள் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை மாற்றி அமைச்சுக்கலாம். ஜெயிச்சா ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம், தோத்தா எலெக்ஷன் கமிஷன் மேலே பழிய போடலாம். இது வந்து எப்பயும் நடக்கிறது தான். அதனால் துரைமுருகன் அவர்கள் வந்து இப்போதைக்கு காங்கிரஸ் என்ன நிலைப்பாடை எடுக்குதோ அதையே தான் இங்கேயும் பயன்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக செய்யப்பட்டது தான் இது. அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுக்காதீங்க, லூசில் விடுங்க. உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.